ஹலோ மக்களே, நீங்கள் மார்னிங் விலாக்லாம் பார்த்துருப்பேன். மார்னிங் விலாக் முடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுவேன் அப்படின்னா கிச்சனுக்கு வந்துடுவேன் சமையலுக்கு. இப்போ எப்படி இருக்குது கிச்சன், என்ன எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அதை தான் நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். என்ன சமையல் பண்ணியிருக்கேங்கிறத நீங்கள் பார்க்க போகிறேன். கிச்சன் இப்படி தான் இருக்குது. இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கும். சமையல் முடிச்சுட்டு இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல். எனக்கு ரொம்ப லெமன் ரைஸ் பிடிக்கும். அடிக்கடி நான் லெமன் ரைஸ் பண்ணுவேன். ஸோ இது வந்து சாலட், அதாவது தக்காளி, வெள்ளை வெள்ளரிக்காய், கேரட்டு, ரோஸ்டட் பீனட், மாம்பழம், அந்த கிளிமூக்கு மாங்காய் இருக்குது இல்லையா, இந்த பாருங்க, அதெல்லாம் போட்டு உப்பு, சாட் மசாலா, பேசில், பிளாக் பெப்பர் இதெல்லாம் போட்டு ஒரு சாலட் தான். ரொம்ப சிம்பிளான சமையல் தான். கொஞ்சம் தயிர் சாதம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தான். எல்லாம் நீட்டாக பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. Lemon rice, curd rice, salad. இப்போது கிச்சன் எப்படி இருக்குது பாருங்க, ஃபுல்லாக நீட் பண்ணியாச்சு. இங்கே சாதம்லாம் வச்சாச்சு.
உங்களுக்கு என்ன ஏதாவது கொஷின் கேட்கனாலும் கேட்கலாம், என்ன ரெசிபி வேணுனாலும் கேட்கலாம், டிப்ஸ் வேணுனாலும் கேட்கலாம். இதுதான் என்னோடய ரொட்டீன்.